வணக்கம் நண்பர்களே, BCS டெக்குக்கு உங்களை அன்போடு welcome பண்றேன். Manual Car ஓட்ட கத்துக்கிற பலருக்கும் தினமும் பார்க்காத ஒரு சாலை வடிவமைப்பு இருக்குன்னா அதுதான் இந்த ரவுண்டானா சாலையில் ரவுண்ட் அபவுட்டில். சிலர் இதை ஒரு சவால்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையில ரவுண்ட் அபவுட்டை ஸ்மூத்தா கடக்கிறதுங்கிறது உங்க டிரைவிங் திறமைக்கு கிடைக்கிற ஒரு பெரிய கிரெடிட். இன்னைக்கு ஒரு ரவுண்ட் அபவுட்டுக்குள்ள எப்படி சீராக உள்ளே போறது, சுத்தி வர்றது, வெளியே வர்றதுன்னு மூணே மூணு பார்ட்ஸ்ல தெளிவா பார்க்கலாம். இதை நீங்க மாஸ்டர் செஞ்சுட்டா ரொம்பவே ஸ்மூத்தா கிளைடிங் போல ரவுண்ட் அபவுட்டை கடந்து போகலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். ரவுண்ட் அபவுட்டை நெருங்கும் போது உங்களுடைய இரண்டு இலக்குகள் வேக கட்டுப்பாடு மற்றும் கியர் தேர்வு. வேக கட்டுப்பாடு: நீங்க வேகமா ஒரு வளைவுல போனா உங்க கார் நேரா போகத்தான் முயற்சிக்கும். இதைத்தான் மைய விலக்கு விசை, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்னு சொல்றோம். அதிக வேகத்துல போனா இந்த விசை அதிகமாகி கார் கட்டுப்பாட்டை இழக்கலாம். நீங்க என்ன மிஷன் இம்பாசிபிள் படத்துலயா நடிக்கிறீங்க? அதனால ரவுண்ட் அபவுட்டை நெருங்கும் போது கேஸை விட்டுட்டு லேசா பிரேக்கை மிதிச்சு வேகத்தை 20 முதல் 30 கிலோமீட்டர் பர் மணிக்குள்ள கொண்டு வாங்க. இரண்டாவது கியர் மேஜிக். வேகம் குறைந்த பிறகு டவுன் ஷிஃப்ட் செய்யணும். எந்த கியர்? இரண்டாவது கியர், செகண்ட் கியர். ஏன் இரண்டாவது கியர்? இந்த கியர்ல தான் குறைந்த ஆர்பிஎம்மில் அதிக டார்க் கிடைக்கும். இது கார் மேல உங்களுக்கு துல்லியமான கட்டுப்பாட்டை கொடுக்கும். டவுன் ஷிஃப்ட் செய்யும் போது 2000 முதல் 2500 ஆர்பிஎம்க்கு கேஸை லேசா பிளிப் செஞ்சுட்டு இரண்டாவது கியருக்கு மாத்துங்க. உள்ளே போறதுக்கு முன்னாடியே கியர் மாற்றத்தை முடிச்சிருக்கணும். அங்க இருக்கிற ஈல்டு சைன், வழிவிடுங்கள் பலகை உங்கள் அடையாளமா வச்சுக்கோங்க. அதை தாண்டறதுக்கு முன்னாடியே கியரை மாத்திடுங்க. இப்போ நீங்க ரவுண்ட் அபவுட்டுக்குள்ள இருக்கீங்க. உள்ளே இருக்கும்போது கியரை மாற்றாதீங்க. ரவுண்ட் அபவுட்டுக்குள்ள இருக்கும்போது மறுபடியும் கியரை மாற்றவே கூடாது. அப்படி செஞ்சா காரோட நிலைத்தன்மை குறையும். நிலையான வேகம்: ஒரே நிலையான வேகத்தில் இருங்க. நடுவுல வேகத்தை கூட்டினாலோ குறைச்சாலோ வெளியேறும் வேகம் பாதிக்கப்படும். வெளியேறுதல்: லேசா கேஸ் கொடுங்க. வளைவுல சுற்றி வந்ததால கார் வேகத்தை இழந்திருக்கும். அந்த உத்வேகத்தை திரும்ப கொண்டு வர வெளியேறும்போது லேசா கேஸ் கொடுங்க. ஸ்டீரிங்கை நேராக விடுங்க. உங்க ஸ்டீரிங்கை இயல்பாகவே நேராக வர விடுங்க. நீங்களா வேகமா திருப்பி நேராக்க கூடாது. கார் நேராகி நிலைத்ததும் இப்போ நேரம் மூன்றாவது கியருக்கு மாற்றுவதற்கு. இப்போ நீங்க உங்க வழியில போகலாம். நண்பர்களே, இப்போ உங்களுக்கு ரவுண்ட் அபவுட்டை எப்படி சரியா ஓட்டணும்னு தெரிஞ்சிருச்சு. நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், பிராக்டிஸ். எவ்வளவு அதிகமா பிராக்டிஸ் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அது உங்கள் இயல்பான திறமையா மாறிடும். கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.